அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். நட்சத்திர சாரத்தில் உண்டு சங்கதி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசுவோம். ஒரு கிரகம் ஒரு சாரத்தில் இருக்குதுன்னா அந்த சாரநாதன் யாரோ அந்த கிரகம் நட்சத்திரமாகவே மாறிவிடும். இப்போ சூரியன் வந்து சந்திரனுடைய சாரத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சூரியன் எப்படி செயல்படுவார்னா சந்திரனுடைய தன்மைகளோடு செயல்படுவார். ஆட்சி அதிகாரம் பண்ணால் கூட அது ரொம்ப தோரணையாக பண்ணாமல் அன்பாக அடக்கமாக சாந்தமாக பண்ணுறது இவருடைய குணம். அப்போ அதிகாரம் இவர்கிட்ட இருக்குது. அந்த அதிகாரத்தை ரூடாக பயன்படுத்தாமல் சாஃப்டாக பயன்படுத்துவார். காரணம் என்னென்னா அந்த சூரியன்கிற கிரகம் வாங்கிய சாரம் சந்திரனாக இருப்பதால். இதே சூரியன்கிற கிரகம் செவ்வாவுடைய சாரத்தில் இருந்தால் அதிகாரம் தூள் பறக்கும். ஒரு விஷயத்தை ஹார்டாக சொல்லி இப்படி தான் பண்ணியாகணும், ஸ்ட்ராங்காக சொல்கிறது, வலுவாக சொல்கிறது, உறுதியாக சொல்கிறது, ஹார்டாக சொல்கிறது. அப்போ என்னாகும், இவருடைய நோக்கம் என்ன, கமாண்டிங் பண்ணால் செஞ்சிடணும், அவ்வளோதான். இதே இது அந்த சூரியன் ஒரு புதன் சாரம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க. புதன்னா இளமை, நளினம், அழகு, நகைச்சுவை. அப்போ ஜாதகர் ஒரு விஷயத்தை மென்மையாக, தன்மையாக, நகைச்சுவையாக எப்படி சொன்னால் மக்களுக்கு புரியுமோ அந்த மாதிரி ஒரு அதிகாரம் இல்லாமல், ஒரு தோரணை இல்லாமல், ஒரு ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணுறது அந்த சூரியன் புதன் சாரத்தில் இருந்தால். இதே சமயத்தில் அந்த சூரியன் குரு சாரத்தில் இருந்தான்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப மெச்சூர்டு. ஒரு விஷயத்தை எவ்வளோ பதமாக எவ்வளோ பக்குவமாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லி ஹேண்டில் பண்ணுறதுல இவர் அசைச்சிக்க முடியாது. அதே சமயத்தில் அந்த சூரியன் சுக்கிரன் சாரம் வாங்கியிருந்தால் அந்த செயல் செய்கிறப்ப நளினம், அழகு, கவர்ச்சி, வசீகரம் எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்கிறது. சனி சாரம் வாங்கியிருந்தால் ரொம்ப மெதுவாக, ரிலாக்ஸாக, மென்மையாக ஒரு விஷயத்தை நிறுத்தி நிதானமாக பக்குவமாக சுலோவாக சொல்கிறது சனியோட சாரம் வாங்கினோம். அப்போ நட்சத்திர சாரத்தில் உண்டு சங்கதினா ஒரு கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அந்த சாரமாகவே செயல்படும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மென்மையான கிரகங்களின் சாரத்தில் வாங்கினால் அந்த கிரகம் மென்மையாக செயல்படும். அதிகாரமிக்க கிரகத்தின் சாரத்தை வாங்கினால் அது தோரணையாக செயல்படும். சாந்தமான கிரகத்தின் சாரத்தில் இருந்தால் அது மென்மையாக, தன்மையாக, அமைதியாக செயல்படும். அப்போது ஒரு கிரகம் எந்த சாரத்தில் இருக்கிறதோ அந்த சாரநாதனாகவே தன்னை மாற்றிக்கொண்டு பலன்களை தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சாரத்தின் தன்மை இயல்பு எப்பொழுதும் மாறவே மாறாது. நீங்கள் ஒரு கிரகம் வாங்கிய சாரம் வந்து ஒரு யோகியின் சாரமாகவோ அல்லது கரணநாதன் சாரமாகவோ இருந்து அதன் தசாபுத்தி நடந்தால் இந்த தன்மைகள் அனைத்தும் ஜாதகருக்கு மிக மிக அற்புதமான நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.